Friends, Pandian serial next episode review பார்க்கலாமாங்க. மயிலும் மாணிக்கமும் அங்கே கடையில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. பாண்டியனுக்கு கொடுக்க வேண்டிய பத்தாயிரத்தை யாரோ ஒருத்தர் வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. இங்கே மாணிக்கமும் அந்த பணத்தை வாங்கிட்டு, மயிலு உன் தீபாவளிக்கு சீர் செய்கிறதுக்காக பணம் கடவுளாக பார்த்து பத்தாயிரத்தை கொடுத்து விட்டுருக்காரு. நான் இந்த பத்தாயிரத்தை ஒரு ரெண்டு நாளில் திருப்பி வச்சிடுறேன், நீ எப்படியாவது சொல்லி சமாளிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்தாயிரத்தை எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. மயிலுமே எவ்வளவோ கேட்டு பார்க்குறாங்க. ஏற்கனவே எங்கள் வீட்டில் நிறைய காரணம் இருக்குது என்னை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு. சாதாரண இந்த பத்தாயிரத்துக்காக அந்த வீட்டை விட்டு துரத்துற அளவுக்கு பண்ணி விட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்க அங்கே மயிலுக்குமே ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. மாமா அந்த பத்தாயிரத்தை கேட்டார்னா நான் என்ன சொல்லி சமாளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பணம் கொடுக்க வந்தது அங்கே மாமாக்குமே தெரியாது. இந்த பணத்தை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ரெண்டு நாள் மட்டும் சமாளிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா அப்பா அந்த சீரை முடிச்சுட்டு ரெண்டு நாளில் தந்துடுறேன்னு சொல்லியிருக்காரு. அது வரையும் நம்ம மாமாவுக்கு இந்த வீட்டில் இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாமல் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயிலுமே அங்கே நினச்சிட்டு அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே பாண்டியனுமே வந்துடுறாங்க. என்ன மயிலு இங்கே கடையில் என்ன கஸ்டமரே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருங்க கேட்குறாங்க. உடனே அங்கே மயிலுமே மாமா இப்போ தான் வந்துட்டு போனாங்க, சரி இப்போ தான் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்று நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன இன்னைக்கு சேல் எப்படி நல்லா இருந்துச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மயிலுமே ஆமாம் மாமா இன்னைக்கு நல்லா தான் வந்தாங்க கஸ்டமர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆமாம் இங்கே பத்தாயிரம் வந்து ஒருத்தர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாரு, அவர் இது வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மாமா அது வந்து இல்லை யாரும் வரல மாமா அப்படின்னு சொல்லிட்டு மயிலுமே சொல்லிடுறாங்க. அதை கேட்டதுமே பாண்டியனும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாகவும் ஆயிடுறாங்க. இங்கே பாண்டியன் பழனிவேலை திட்டுறது இங்கே பழனிவேலுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அங்கே தனியாக திட்டினா கூட பழனிவேலு இதை சகிச்சுக்குவார். ஆனால் அங்கே மயிலவங்க அப்பா முன்னாடியும் ம மயில் முன்னாடியும் திட்டுறது இங்கே பழனிவேலுக்கு பயங்கர வருத்தமாகவும் இருக்குது. அதை பாண்டியன் புரிஞ்சிக்காமல் இங்கே பழனிவேலை சும்மா சும்மா திட்டிக்கிட்டே இருக்காரு. ஏன்னா அந்த க கல்லால் காசு காணாமல் போனால் கூட இங்கே பழனிவேலு மேலே சொல்லிட்டு அங்கே பழனிவேலை ரொம்பவே அசிங்கப்படுத்திக்கிட்டு எங்கள் எல்லாரும் முன்னாடியும் ரொம்பவே சீப்பாக பிஹேவ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே பழனிவேலுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இங்கே கதிர்கிட்டையுமே போய் இங்கே பழனிவேலு இங்கே உங்கள் அப்பா என்ன ரொம்பவே அசிங்கமாகவும் திட்டிக்கிட்டு இருக்காரு. ஆனால் தனியாக இருக்கிற போது திட்டினா கூட பரவாயில்ல, ஆனால் அங்கே மயில் முன்னாடியும் அவங்க அப்பா முன்னாடியுமே திட்டுறாரு, எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிர்கிட்ட சொல்லுவோம். கதிரும் மாமா நீங்கள் அதுக்கெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, அங்கேயே முன்னாடியே நீங்கள் கேட்டுற வேண்டியது தானே, நீங்கள் இவங்க இவங்க முன்னாடியெல்லாம் எதுக்கு திட்டுறீங்க, நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்ல வேண்டியது தானே. அப்பா எப்போவுமே அதே மாதிரி தான் திட்டிகிட்டு இருப்பார். நூறு நான் இது கெட்ட விஷயம் சொன்னார்னா அதில் ஒரு அஞ்சு நல்ல விஷயம் தான் சொல்லுவார். அவர் அப்படி தானு உங்களுக்கே தெரியும். ஆனால் நீங்கள் அப்படின்னு தெரிஞ்சுமே நீங்கள் அங்கே எதுவுமே பேசாமல் நீங்கள் அதுக்கு எதுக்குமே நீங்கள் வருத்தப்படாதீங்க, இந்த விஷயத்தை பற்றி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிருமே சொல்லிடுறாங்க. உடனே அங்கே டெலிவரிக்காக கால் பண்ணிடுறாங்க பழனிவேலுக்குமே. பழனிவேலுமே டெலிவரிக்கு இப்போ மம்பளம் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கிளம்பிடுறாங்க. இங்கே கதிருமே உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மாமா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு போல், அப்பா ஏன் தான் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரோ, அப்பா அங்கே நல்லா வேலை செய்கிறவங்கள தான் பார்த்து திட்டிக்கிட்டு இருப்பார், ஆனால் அவங்க மனசு கஷ்டப்படுன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டார் போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிருமே யோசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மீனாவும் செந்திலும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா மீனா அவங்க அம்மாவும் அப்பாவும் சீர் கொடுக்கறதுக்காக வந்துட்டு இருந்தாங்க. அதை இங்கே கோமதி வீட்டிலேயே வச்சு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வீட்டுக்கு வர சொல்லிட்டுறாங்க அவங்க அப்பா அம்மாவையும். அங்கே ஏன் வர சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு செந்திலுமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் எனக்கு இங்கே வாங்குறது தான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அதனால தான் நான் இங்கே வர சொன்னேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் வராதிங்க, அதுக்கு எதுக்கு நீங்கள் எங்கிட்டலாம் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, நீங்கள் தேவையில்லாமல் இந்த வீட்டில் என்னை பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டீங்க, அதுக்கும் நான் தலையாட்டிட்டு உங்கள் கூடயே வந்து அங்கே இருக்கேன். ஆனால் அங்கே தனியாக இருக்கிறதுக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்கல, இங்கே எல்லாருமே ஆள் உங்களோட சேர்ந்து இருக்கிறது தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆனால் நீங்கள் என்னோட மனசில் இருக்கிறத புரிஞ்சிக்காமையே தனியாக கூட்டிகிட்டு போயிட்டுங்க. நான் ரொம்ப நாளாக சந்தோஷமாக தான் இருந்தேன், ஆனால் இது கடைசி வரைக்கும் நிலைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் நீங்களே வந்து அதுக்கு தடையை நின்றுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாகவும் அங்கே மீனாவுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. செந்தில், நான் உங்ககிட்ட பேசுறதுக்கே விரும்பலை, நான் என்ன உங்ககிட்ட பேசினாலுமே என்கிட்ட நீ எரிஞ்சு எரிஞ்சு விழுட, நீ தீபாவளிக்கு இங்கே வந்துட போகிற, தீபாவளிக்கு அங்கே நம்ம வீட்டில் தான் அங்கே கெஸ்ட் ஹவுஸில் தான் நம்ம கொண்டாட போகிறோம், இங்கெல்லாம் கொண்டாட கொண்டாடவே முடியாது, என் பேச்சை நீ மீறி இங்கே வந்தனா நீ என் கூட பேசவே பேசாதன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் அவங்க கிளம்பிடுறாங்க. இங்கே கோமதி உக்காந்துக்கிட்டு சமைச்சிக்கிட்டு இருக்காங்க, அரசியுமே அங்கே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, மீனாவுமே சரிங்கத்த எனக்கு ஆஃபீஸில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிடுறாங்க மீனாவுமே. ஏன் மீனா கொஞ்சம் இருந்து சாப்பிட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே எங்கள் மீனாவுமே இல்லைத்தா நான் போயிட்டு ஈவினிங் வரேன், ஏன்னா அங்கே கொஞ்சம் ஆஃபீஸில் நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மீனாவுமே கிளம்பிடுறான் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதியுமே உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இங்கே செந்தில் எதுக்கு இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு எனக்கு கொஞ்சம் வந்து தெரியல, மீனா கூட சண்டை போடுறான், இப்போ அவன் பிஹேவியரு எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அரசிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அரை அஸ் அரசிக்கிட்ட சொன்னதும் அரசியுமே ஆமாம்மா இங்கே அண்ணன் பேசுகிறதே எனக்கு கொஞ்சம் கூட எனக்கு க சரியாகவே படலை, அங்கே மீனா அண்ணிக்கிட்ட ரொம்பவே கோவமாகவும் பேசிக்கிட்டு இருக்காரு, அவர் அங்கே போனதுலேருந்து கேரக்டரே மாறிட்டாருமா அப்படின்னு சொல்லிட்டு அரசியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே பாண்டியனும் பழனிவேலு மீனா சரவணன் எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த பின்னாடி இங்கே சக்திவேலும் முத்துவேலும் பழனிவேலுக்கிட்ட சொன்னது அந்த விஷயத்தை பற்றி இங்கே பாண்டியன்கிட்ட நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எப்படி தான் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே யோசிச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம எப்படியாவது இந்த விஷயத்த பேசி தான் ஆகணும், ஏன்னா இங்கே இருந்தால் நம்மளை ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு நம்ம தனியாக கடை வச்சு கொடுக்குறேன்னு இருக்கிறாங்க, நம்ம அங்கே போய் ஜாலியாக உக்காந்துக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு யோசனையும் ஓடுது பழனிவேலுக்கு. பழனிவேலுமே மச்சான் நாங்கள் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், இந்த விஷயம் நான் உங்ககிட்ட சொன்னேன், நீங்கள் தப்பாக எதுவும் எடுத்துக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏண்டா பழனி என்ன விஷயம் சொல்லு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நான் தப்பாக நினச்சிக்கிறதும் நினச்சிக்காததும் அதுக்கப்புறம் விஷயம், என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, மச்சான் நான் உங்ககிட்ட இந்த விஷயம் சொல்கிறதுக்கு எனக்கே கொஞ்சம் மாதிரியாக தான் இருக்குது. இங்கே ரெண்டு அண்ணங்களும் சக்திவேலும் முத்துவேலும் அவங்க ரெண்டு பேரும் எனக்கு கடை வச்சு கொடுக்குறேன், நீங்கள் தனியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் இருந்தேன். ஆனால் நான் உங்களுக்கு கடை வச்சு தான் கொடுக்குவேன், என்னோ எங்களோட கடமையை நாங்கள் செய்கிறோம், அதை ஏன் நீ வேணான்னு சொல்கிற, நீ வேணா வீட்டில் பேசிட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேல் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்ட இங்கே பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. இப்போ அந்த கடையில் ஏற்கனவே சரவணனும் இவர் ரெண்டு பேர் மட்டும் தான் நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த டைமில் பழனிவேலு வெளியே போயிட்டாருன்னா அங்கே கடை சேல்ஸே ட்ராப் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன பா பழனிவேல் என்ன திடீர்னு இது மாதிரி முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை மச்சான், அது நான் இந்த கடை வச்சு கொடுக்குற விஷயமெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க எதுவுமே அதெல்லாம் கண்டுக்காம நீ தனியாக இப்போ அந்த கடையை வச்சு நீ மெயின்டைன் பண்ணணும், நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் யோசிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்திவேலும் முத்துவேல் அண்ணனும் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. நான் நிறைய நாளாக எனக்கு இது இதை பற்றி நீங்கள் என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியுமே அவங்க எதுவுமே கேட்க மாட்றாங்க. நான் உங்களுக்கு கடை வச்சு தான் கொடுக்குவேன், அது உன்னோட முடிவு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சக்திவேல அண்ணன் சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட கோமதிக்கு, ராஜிக்கு, கதிர் எல்லாருக்குமே ஆச்சரியமாகவும் இருக்குது. ஏன்னா ஒரு டைம் அங்கே வீட்டை விட்டு பாண்டியன் போக சொன்னும் போதே இங்கே பழனிவேல் மாமா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டை விட்டு போக முடியாமல் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ அவரே வந்து நான் தனியாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போனா அவர் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பா கதிருமே யோசிக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயத்தை பற்றி தான் என்கிட்ட பேசுறதுக்கு வந்திருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிருமே யோசிச்சுக்கிட்டு இருக்க, அங்கே பழனிவேலு உங்களெல்லாம் விட்டு போகிறதுக்கு எனக்கு மனசு இல்லைனாலுமே அவங்க எதுவுமே கேட்க மாட்றாங்க. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், நான் உனக்கு கடை வச்சு கொடுத்து தான் ஆகுவேன், அந்த வீட்டில் விட்டு நீ இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிக்கிட்டே இருக்காங்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியனுமே எல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு, பழனிவேலு நீ போகிறன்னு முடிவு எடுத்துட்டா நான் தடுத்தா கூட உன்னை நிற்க வைக்க முடியாது, உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ, அது நீ நல்லா இருந்தால் எனக்கு அதுவே சந்தோஷம்தான், நல்லபடியாக அவங்க கடை வச்சு கொடுக்குறேன்னு இருக்காங்களா, நீ கடையை நல்லபடியாக பார்த்துக்கோ, எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட கோமதிக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. பழனிவேலு நீ தனியாக போறியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோமதிக்கு ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது. ஏன்னா அந்த வீட்டில் இத்தனை நாளாக இருந்துட்டு அங்கே பழனிவேல் பிரிஞ்சு போகிறத நினச்சி இங்கே கோமதிக்கு ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது. ஃபஸ்ட்டு இங்கே செந்தில் இந்த வீட்டை விட்டு போனான், இப்போ நீயும் இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு இங்கே பர்மிஷன் வேறு கேட்டுக்கிட்டு இருக்க. எனக்கு இந்த வீட்டில் எந்த சந்தோஷமும் இல்லை, அதுக்கு தான் நான் ஃபஸ்ட்டே நினச்சேன் இந்த வீட்டில் எல்லாருமே ஒரு நாளைக்கு போக போகிறவங்க தான். அதனால் இந்த எல்லாரையும் நினச்சி கஷ்டப்படுறது நான் கொஞ்சம் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் நீ ஏன் இந்த வீட்டை விட்டு போவ அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அங்கே பாண்டியனுமே, ஏண்டா பழனிவேல், நான் அந்த ஆயிரத்தி நூறுரூபா காணோம் அப்படின்னு சொல்லிட்டு உன் மேலே நான் பழி சுமத்தினேனே, அதை வச்சு நீ இந்த வீட்டை விட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அடடா இல்லை மச்சான், அந்த விஷயமெல்லாம் இல்லை, அதுக்கு முன்னாடியிலிருந்தே அவங்க இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு அந்த விஷயத்துக்கு ஓகே சொல்லாமலே நான் சைலண்ட்டாகவே இருந்துட்டேன். எனக்கு அந்த விஷயத்தில் கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். ஆனால் இப்போ என்னை ரொம்பவே கம்பல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நான் போகலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்கறதுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலு சொல்லிடுறாரு. பாண்டியன் இதை கேட்டுட்டு, பழனிவேலு இது உன்னோட வாழ்க்கை, நீ என்ன முடிவு எடுத்தாலுமே அதுக்கு எனக்கு சம்மந்தம் தான். ஏன்னா இத்தனை வருஷமாக என் கூட இருந்த நீ, நான் என்ன சொன்னாலுமே கேட்டுக்கிட்டு இருந்த. ஆனால் இதுக்கு மேலே உனக்குன்னு ஒரு ஃபேமிலி ஆயிடுச்சு, உனக்குன்னு ஒரு குழந்தை பிறந்தா அது நீ நீ தான் அதை பார்த்துக்கணும். அதனால் நீ எந்த முடிவு எடுத்தாலுமே எனக்கு சம்மந்தம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதை கேட்ட பழனிவேலுமே, மச்சான் உங்களெல்லாம் விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அவங்க இவ்வளோ சொல்லியுமே நான் கேட்கலனா நான் நானுமே அந்த குடும்பத்தில் யாருக்கூடயுமே பேச முடியாது. ஆனால் அப்பத்தாக்காக ஆவது நான் அந்த கடைக்கு போகணும். ஏன்னா அப்பத்தா கூட கூட என்ன பேச விட மாட்டாங்க. அதனால தான் இதுக்கு நான் ஓகே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டால் எல்லாருக்குமே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏண்டா பழனிவேல், இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு உனக்கு ம மனப்பூர்வ சம்மதமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி கேட்குறாங்க. அக்கா நான் இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினைக்கல. ஆனால் அண்ணன் வீட்டு உறவு அறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த முடிவு எடுத்தேன். நான் உன்னை விட்டு போகிற போவெல்லாம் மாட்டேன். நான் கடையை முடிச்சுன்னா நேராக நான் இந்த வீட்டுக்கு தான் வருவேன். உனக்கு என்ன வேணும்னாலையும் நான் உன் கூட நிற்பேன் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதிக்கிட்டுமே சொல்கிறாங்க. கோமதியுமே ரொம்பவே ச வருத்தமாகவும் அங்கே பழனிவேல்கிட்ட அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு விஷயத்தை யோசிச்சு இங்கே பாண்டியனுக்குமே ரொம்பவே கோபமும் வந்துடுது. ஏண்டா பழனி, நீ இத்தனை வருஷமாக இங்கே இருந்த, ஆனால் இத்தனை வருஷமாக உனக்கு தோண்டாத விஷயம் இப்போ உங்கள் அண்ணனுங்க சொல்லி இதெல்லாம் தோண்டிடுச்சா? உனக்கு கல்யாணம் பண்ணும் போது எத்தனை பேரை நான் பார்த்து வச்சுருந்தேன், அந்த கல்யாணத்தெல்லாம் நடக்க விடாமல் பண்ணிட்டு உன் வாழ்க்கை நல்லா இருக்க விடாமல் பண்ணிட்டு அவங்க இப்போ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே காரணத்தினால இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கே. என்னடா பழனி, நீ அப்பப்போ அது மாறிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் கேட்குறாங்க. உடனே எங்கள் பழனிவேலுமே, மச்சான் நான் இந்த வீட்டை விட்டெல்லாம் போக மாட்டேன், அவங்க கடை வச்சு கொடுக்குறாங்க, அந்த கடையை பார்த்துட்டு நான் உங்களை மாதிரியே நைட்டு நான் வீட்டுக்கு வந்துடுவேன். ஏன்னா இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு எனக்கு குஞ் துளி கூட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சரி பழனிவேல், நீ எந்த முடிவு எடுத்தாலுமே எனக்கு ஓகே, ஏன்னா எனக்கு ரொம்பவே டயர்டாகவும் இருக்குது, நான் இப்போ உங்ககிட்ட பேசுகிற நிலைமையிலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே உள்ளே போயிடுறாங்க. இங்கே மீனாவுமே ஆஃபீஸுக்கு போயிட்டு அங்கே வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க. அங்கே செந்தில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஏ மீனா, இன்னைக்கு கூட நீ சமைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்தில் கேட்கவும் உடனே மீனாவும் எனக்கு பயங்கரமாக டயர்டாக இருக்குது, நான் கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுக்கணும்ல, நானும் உங்களை மாதிரி தான் ஆஃபீஸுக்கு போயிட்டு ரொம்பவே டயர்டாகவும் வரேன், ஆனால் உங்களுக்கு சமைச்சு போட்டுட்டு நான் தூங்குறதுக்கே பத்து மணி ஆகிடும். ஆனால் அங்கே இருந்தபோது நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு சைலண்ட்டாக போய் படுத்துருவீங்க. ஆனால் இங்கே அது மாதிரி இல்லை, நான் வேலையும் செய்யணும் சாப்பாடும் செய்கிறேன்னா என்னால் முடியுமா, நீங்களும் கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்தில்கிட்ட மீனா சொல்லவும் மீனா செந்தில்கிட்ட சொன்னதும் செந்திலுக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. என்ன மீனா, இங்கே எந்த வீட்லேயுமே நடக்காதான் இந்த வீட்டில் நடந்துருக்கு, இங்கே தனியாக வந்துட்டோன்னா நம்மளுக்கு தேவையானதை நாம தான் சமைச்சிக்கணும். நம்ம டெய்லியும் இங்கே கடையில் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தா நம்ம ஹெல்த்து என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்திலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இதெல்லாம் யோசிச்சிருந்தீங்கன்னா அங்கே அத்தை வீட்டிலேருந்து நீங்கள் தனியாக பிரித்து கூட்டிகிட்டு வந்திருப்பீங்களா? அங்கே அத்தை எவ்வளோ டேஸ்ட்டாக சமைப்பாங்க, அந்த சாப்பாடெல்லாம் விட்டு அந்த அன்பெல்லாம் விட்டுட்டு நீங்கள் தனியாக என்ன பிரித்து கூட்டிகிட்டு வந்துட்டீங்க. நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா கிட்டேயும் எங்கள் அப்பா கூடயும் தனியாக வாழ்ந்து வந்து எனக்கு தனிமையினா பிடிக்காம எனக்கு ஒரு சில இதில் வாழ்க்கையை வெறுத்து போயிருந்தேன். அந்த சமயத்தில் உங்கள் ஃபேமிலி, உங்கள் அம்மா, உங்கள் அப்பா எல்லாருமே எனக்கு என் மேலே அன்பு காட்டுனது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த அன்பெல்லாம் நீங்கள் என் அந்த வீட்டிலேருந்து என்னை பிரித்து கூட்டிகிட்டு வந்துட்டீங்க. எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். நீங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்து திடீர்னு நீங்கள் சமைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் சொல்கிறத நீங்கள் ஒரு விஷயம் கூட கேட்டதில்லை, ஆனால் நீங்கள் சொல்கிறத நான் உடனே கேட்டுடணுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட செந்திலுக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. மீனா, நீ இனிமேல் இங்கே சமைக்கவே சமைக்காத, நீ எனக்கு சமைச்சியும் போடாத, நான் கடையிலே வாங்கி சாப்பிட்டுக்கிறேன், அப்படி இல்லையா நானே கூட சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்திலுமே சொல்லிட்டுறாங்க. ஆமாம்மா நீங்கள் சொன்னதே கரெக்டு தான், அப்படியே எனக்கு சேர்த்து சமைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே ரொம்ப காமெடியாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. செந்திலுக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. மீனா, நீ இனிமேல் என் கூட பேசவே பேசாத, அதே மாதிரி தீபாவளிக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு இது போயிட்டு போகிற, ஏன்னா இங்கே தான் தீபாவளி கொண்டாடுவேன், நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும், ஏன்னா அங்கே நான் சொல்கிற வேலையை நீ எதுவுமே கேட்டதில்லை, அந்த ஒரு விஷயமானா நீ உருப்படியாக கேளு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் செந்திலுமே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் மீனாவுக்கு ரொம்பவே கோவமாகவும் இருக்குது. அங்கே கோமதி வீட்டில் இருந்த வரையும் எல்லாருமே ஜாலியாக தான் இருந்தாங்க. ஆனால் தனியாக வந்துட்டுலேருந்து இங்கே செந்திலுக்குமே ரொம்ப பயங்கரமாக அங்கே பிஹேவியரே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ராஜுவுமே பழனிவேல் வீட்டை விட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் அங்கே கோமதி கிட்ட உக்காந்துக்கிட்டு, அத்தை நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க, அவங்க கடை தானே வைக்க போகிறாங்க, இங்கே தான் வருவாங்க, கடையை முடிச்சுட்டு நார்மலாக இப்போ மாமா கடைக்கு போகிற மாதிரி தான் அங்கேயும் கடை வேலையை முடிச்சுட்டு ஈவினிங்கு இங்கேயே வந்துடுவாங்க. அவங்க சொல்லி இவங்க கேட்கலனா அந்த வீட்டில் அப்பத்தா கூட கூட பேச விட மாட்டாங்க. அதனால தான் பழனிவேல் இது மாதிரி ஒரு விஷயத்த முடிவு எடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.